ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா பதினாறு. தண்ணீர் நில நலத்தால் தக்கோர் குணம் கொடையால் கண்ணீர்மை மாறா கருணையால் பெண்ணீர்மை கற்பழியா ஆற்றால் கடல் சூழ்ந்த வையகத்துள் அற்புதமாம் என்றே அறி. இந்த வெண்பாவிலே ஒவ்வொருடைய தன்மையை எவ்வாறு அறிய முடியும் என்பதை இந்த வெண்பாவிலே ஔவையார் சொல்லுகிறார். இந்த கடல் சூழ்ந்த இந்த உலகத்திலே தண்ணீர் எங்கே இருக்கும் என்பதை அந்த நிலத்தினுடைய தன்மை வைத்து அறிந்து கொள்ளலாம். ஒரு குளத்தில் அந்த தண்ணீர் இருந்தால் நமக்கு குளிப்பதற்கும் குடிப்பதற்கும் அது பயன்படும். ஆனால் அது கடலில் இருந்தால் அதை குளிப்பதற்கோ குடிப்பதற்கோ பயன்படாது. மனிதருடைய தன்மை எப்படி என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் எவ்வளவு தர்மம் செய்கிறார்கள் என்பதை வைத்து அவர்களை நாம் அறிந்து கொள்ளலாம். மற்றவர்களை எவ்வாறு கருணையாக பார்க்கின்றார்கள் என்பதை வைத்து அந்த கண்ணினுடைய பெருமை தெரியும். ஒரு பெண்ணினுடைய பெருமையை அதனுடைய கற்பு நிலையை வைத்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்படி உலகத்திலுடைய ஒவ்வொரு தன்மையும் நாம் அறிந்து கொள்வதற்காக இந்த வெண்பா மூலம் ஔவையார் தெரிவிக்கிறார்.